சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதும். திருச்சிற்றம்பலம். அருள்தரும் கோவர்த்தனாம்பிகை அமரனாகிய அருமை கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது கோடைக்கால வெயிலானது நம்மையெல்லாம் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் எதனால்? நாம் ஐம்பூதங்களுக்கு செய்த ஒரு சில ஒரு தொந்தரவின் காரணமாக தான் இது போல் நடக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லாம் என்ன பண்ணோம்? மரங்களை வெட்டினோம். மரங்களை வெட்டி அந்த நிலத்தில் நாம் மாளிகையெல்லாம் இப்போது கட்டிவிட்டோம். இப்பொழுது பார்த்தால் நிறைய மரங்களே இல்லை. அதனால்தான் நிறைய பெரியவர்கள் எல்லாம் சொன்னாங்க, மரத்தை நடுங்கள் மரத்தை நடுங்கள் என்றாங்க. எனவே நாம் மரத்தை வளர்த்தால் இந்த வெயிலுக்கு நன்றாக இதமாக இருக்கும், நன்றாக காற்று வரும், நல்ல நிழல் எல்லாம் கிடைக்கும். எனவே நாம் இப்போ மரங்களை வெட்டக்கூடாது. அப்படி வெட்டாமல் இருந்தால் இந்த வெயிலானது சிரித்து குறையும். அது மட்டுமல்லாமல் இந்த வெப்பமானது நாம் நம் அனைவருடைய வினையின் காரணமாகத்தான் இருக்கிறது. வினையை நாம் போய்க்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம் திருஞான சம்பந்த பெருமான் அப்பொழுது சொல்லிவிட்டார். என்ன சொன்னார்? அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமன்றே, கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். எனவே அங்க அடி அங்க நிறைய பேர் துன்பப்படுகிறார்கள். நம் ஞானசம்பந்த பெருமான் பார்க்கிறார். ஏன் இப்படி துன்பப்படுகிறார் என்று கேட்கிறார். அதுக்கு நாங்க முன் செய்த வினை, அதனால நாங்க துன்பப்படுறோம் என்று சொல்றாங்க. அதுக்கு ஞான சம்பந்த பெருமான் சொல்றாரு, அவ்வினைக்கு இவ்வினையாம் அப்படின்னு சொல்றீங்க, உங்களுக்கு அறிவு இருக்கு. ஆனா அதற்கு உய்வினை நாடாது இருப்பது உன் தமக்கு ஊனமன்றோ? அதற்கு உய்வினை, அதுக்கு பிராயச்சித்தம் பரிகாரம் என்று ஒன்று இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியுமா? இப்படி தெரியாம நீங்க இருக்கீங்க, அது உங்களுக்கு ஊனமாயிற்றே என்று நம் திருஞான சம்பந்த பெருமான் கூறுகிறார். அதுக்கு என்ன, அது என்ன பிராயச்சித்தமா? கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம். நம்முடைய முற்பிறவி வினையானது நீ நீங்க வேண்டும், தீர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும்? தினமும் அதிகாலையில் எழுந்து இல்லத்தில் எல்லாம் வல்ல பெருமானை வணங்கி கோவிலுக்கு சென்று பள்ளியெழுச்சி வழிபாட்டை கண்ணார கண்டு அதன் பிறகு கைவினை செய்ய வேண்டும், அதாவது திருத்தொண்டுகள் செய்ய வேண்டும். நமக்கு நேரமில்லை என்றாலும் கூட ஏதேனும் ஒரு சிறிய தொண்டாவது செய்தால் அது நம்முடைய வினையானது அப்படியே கழிந்து கொண்டே வரும். அதான் திருஞான சொன்னார், கைவினை செய்து பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்தியமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் என்று நம் திருஞான சம்பந்த பெருமான் கூறினார். எனவே நாம் பெருமாளுக்கு கைவினை திருத்தொண்டு செய்ய வேண்டும்.
அது மட்டுமல்லாமல் நாம் எப்படி செய்யணும் திருத்தொண்டை? ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே செய்ய வேண்டும். ஏனென்றால் ஐந்தெழுத்தே ஆகமம், ஐந்தெழுத்தே அண்ணல் அருமறையும், ஐந்தெழுத்தே ஆதி புராணம் அனைத்தும், ஐந்தெழுத்தே ஆனந்த தாண்டவமும், ஆறாருக்கு அப்பாலாம் மோனந்தமா முக்தியையும். எனவே அந்த நமசிவாய என்ற ஐந்தெழுத்தினை நாம் சொல்லிக்கொண்டே சொல்லிக்கொண்டு செய்து கொண்டே வர வர நம்முடைய வினையானது இங்கே கழிந்து கொண்டே இருக்கும். இப்போ கோடைக்கால விடுமுறை, கோடைக்கால நேரத்தில் அக்னி நட்சத்திரத்தில் பெருமானுக்கு உச்ச காலத்தில் திருமஞ்சனம் செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது நம்மால் முயன்றவரை நாம் பன்னீர், பால் போன்ற திருமஞ்சனத்திற்கு தேவையான பொருட்களை நாம் கொண்டு போய் பெருமானுடைய திருமஞ்சனத்திற்கு கொடுத்தால் அப்பொழுது இந்த கோடை காலத்தில் நாம் குளிர்ச்சியாக இருப்போம். ஏன் இப்பொழுது இப்போ நம்ம கோடைக்காலம் நமக்கு குளிர்ச்சி வரணும்னா என்ன பண்ணணும்? நம்ம நமக்கு மழை வேணும். மழை வேணும்னா நம்ம என்ன பதிகம் பாடணும்? நம் திருஞான சம்பந்த பெருமான் பாடினார். என்ன பதிகம்? நீரு சேர்வதோர் மேனியர் நேரிழை ஊரு சேர்வதோர் கோலமாய் பாரு சேர்த்தலை கையற்பராய் துறை ஆறு சேசடை அண்ணலே. மழை வேண்டுமென்றால் இந்த பதிகம் பாட வேண்டும். அது மட்டுமல்லாமல் நம் திருவள்ளுவர் பெருமான் மழை எவ்வளவு முக்கியம் என்று ஒரு அதிகாரத்தையே நம்ம கொடுத்துள்ளார். என்ன அதிகாரம்? வான் சிறப்பு. அதுல என்ன சொல்றாரு? வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரார் பாற்று. இதுக்கு என்ன பொருள் என்றால், எப்படி அமிர்தமானது தன்னை உண்டவர்கள், அதாவது அமிர்தத்தை உண்டவர்கள் அமிர்தத்தை உண்டவர்கள் அந்த அமிர்தமானது அவர்களை அழியாது பாதுகாத்து கொண்டிருக்கிறதோ, அதே போல் மழையானது இந்த உலகத்தில் பெய்து இந்த பூ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் பாதுகாத்து கொண்டு இருக்கிறது என்று நம் திருவள்ளுவர் பெருமான் கூறுகிறார். எனவே நாம் முடிந்த அளவு இந்த இயற்கை வளங்களை வளர்ப்போம். ஐந்தெழுத்து மந்திரம் நமசிவாய ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்லிக்கொண்டே திருத்தொண்டுகள் செய்வோம். மற்றும் திருமஞ்சனத்திற்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த நீரு சேர்வதோர் என்ற அந்த திருப்பதிகத்தை நாம் பாடினால் நமக்கு மழை பெருகும். அது மட்டுமல்லாமல் இந்த கோடை காலத்திலும் நாம் குளிர்ச்சியோடு இருக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.